Hats and Curd.
பப்புக்கு எடுத்துகிட்டு போயிருக்கான். பப்புக்கு எடுத்துகிட்டு போகிற அளவு என்ன செலிப்ரேஷன்னா ப்ளஸ் டூவில் பாஸ் பண்ணியிருக்கான். அதை எடுத்துட்டு போய் நேர இவங்களை அடிச்சிருக்கான். அந்த ஸ்பாட்லேயே வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்க. இந்த பையன் வந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே வந்திருக்கான். இன்னைக்கு பிள்ளைகள் பெற்றோர்களை அச்சுறுத்துகிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்துருக்கு.
இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா வந்து பிள்ளைகளை வளர்க்குதுங்க. இருக்கக்கூடிய
பதினாலு மணி நேரத்தில் பெயில் கிடச்சிருக்கு. அந்த பதினாலு மணி நேரம் அந்த பையன் என்ன பண்ணான் தெரியுமா? வெளியிலேருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்கான். நீ வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நீ தண்ணி அடிப்ப, அப்பெல்லாம் நீ அடல்ட்டு. கார் ஓட்டி இடிச்சிட்டா மட்டும் நீ வந்து குழந்தையாயிடு.
வணக்கம் பாரதி.
வணக்கம் சார்.
ரொம்ப காலமாக pattimandram நடத்திக்கிட்டே இருக்கோம். அதில் குழந்தை வளர்ப்பில் நாம் காட்ட வேண்டியது கண்டிப்பாக கனிவா அப்படின்னு ஒரு தலைப்பு பேசியிருக்கோம்.
ஆமாம், அடிக்கடி பேசியிருக்கோம் அது.
ஆமாம், நான் வந்து கண்டிப்பாக தான் வளர்க்கணும்னு பேசுவேன். நீங்கள் அதெல்லாம் கிடையாது, கனிவாக வளர்க்க வேண்டும் அப்படின்னு உடனே அந்த ஒரு தாய் உள்ளத்தோடு பேசுவேன். சொல்லுங்கள், எது சரி?
இல்லை, இப்போ pattimandramத்தில் பேசுகிறத வச்சு இப்போ சொல்ல முடியாது. அங்கே என்ன அணி நமக்கு கொடுக்கப்படுகிறதோ அதை வந்து நம்ம பேசுகிறோம்.
இல்லை, நான் pattimandramத்துக்கே பேசலை.
சரி. ஆ
இப்போ என்னைய வந்து கனிவாக குழந்தை வளர்க்கணும்னு சொன்னால் நான் அதுக்கும் பாயிண்ட்ஸ் சொல்ல வாய்ப்பு இருக்குது.
ம்
நான் உண்மையிலேயே இந்த தலைமுறை பிள்ளைகள் நடவடிக்கைகளை பார்க்கும்போது பெற்றோர்கள் இன்னும் கண்டிப்பாக இருக்க வேண்டுமோ என்று
நீங்கள் முதல்ல கண்டிப்பு கனிவெல்லாம் விடுங்க சார், அதெல்லாம் வேற விஷயம். பெற்றோர்கள் குழந்தைகளை பார்த்து பயப்படுகிறார்கள்னு நான் சொல்கிறேன். இப்போ இவங்க கண்டிப்பாக இருக்காங்களா இவங்க கனிவாக இருக்காங்களாலாம் விடுங்க.
எங்கள் அப்பாவை நான் அடித்து வளர்க்குறேன்.
நீங்கள் பூனேல நடந்த இன்சிடெண்ட்டை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க நீங்கள்? இப்போ தான் ப்ளஸ் டூவே எழுதியிருக்கான் அந்த பையன். அவன் எழுதி இப்போ தான் ரிசல்ட் வந்திருக்கும். மார்ச் மாதமே அவனுக்கு அவ்வளோ பெரிய கார் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க, ஒரு போர்ஷே கார் வாங்கி கொடுத்துருக்காங்க.
அது இம்போர்ட்டடா?
என்ன விலை தெரியுமா?
ம்,
ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே சார்.
ரொம்ப கம்மியாக இருக்கு.
நினச்சி பார்க்க முடியுமா? சரி, வாழ்நாள் முழுக்க நினச்சா கூட பார்க்க முடியாது.
அவ்வளோ பெரிய ரியல் எஸ்டேட் ஓனர் அவர்.
இந்த மார்ச் மாதம் கார் வாங்கியிருக்காங்கல்ல, ஒருத்தர் கார் வாங்கின உடனே மொதல் வேலையை என்ன செய்வாங்க? சூடம் கொளுத்திவாங்க. அதுக்கு முன்னாடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண சார். அதுவே இன்னும் பண்ணலை சார்.
இதெல்லாம் ஏழை எளியவர்கள் டூ வீலர் வாங்கினா பண்ணுறதுங்க.
ஆ
அவன் தான் தெருமுக்கில் போனால் போலீஸில் மாட்டுவான். போர்ஷேக்காரை தடுத்து நிறுத்துறதுக்கு
கார் வந்து இப்போ யாரும் பிடிக்க மாட்டாங்களோ என்னவோ எனக்கு தெரியல. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாம மார்ச் மாதம் வாங்கின காரை மே இருபதாம் தேதி மட்டும் ரெஜிஸ்டர் ப பண்ணாமல் தானே தெருவில் ஓடி இருக்காங்க.
அது வந்து எலக்ட்ரிக் காரா இ
ஆமாம், இ வெஹிக்கிள் அதை வந்து அவங்க ரெஜிஸ்டரும் பண்ணலை.
அதுக்கு எவ்வளோ தெரியுமா?
ஆ,
ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் என்னமோ போட்டுருக்காங்க அந்த அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு.
எதுக்கு?
ஏன்னா டேக்ஸ் எல்லாம்
இல்லை, அதை ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. அது இ வெஹிக்கிள்ன்றதுனால கம்மின்றாங்க, பட் இம்போர்ட்டட் காருன்றதுனால அதுக்கு கட்ட வேண்டிய வேறு தொகை இருந்தது.
தொகை ஜாஸ்தி.
அது கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபான்னு சில பேர் சொல்கிறாங்க. எது உண்மைன்னு தெரியல. ஆனால் ஒன்னே முக்கால் கோடி ரூபாய்க்கு கார் வாங்கினவங்களுக்கு டேக்ஸ் தான் கட்ட முடியாது என்ன?
கட்டலை, ஓகே, வீட்டுக்குள்ளே அதை வச்சுருந்துருக்கலாம்.
ஆ ஆ
அப்படி இல்லைன்னா அந்த தகப்பனார் அதை எடுத்து ஓட்டியிருக்கலாம். அதை விட்டுட்டு
அது எப்படி மைனராக இருக்கிற ஒரு பையன்கிட்ட அந்த காரை கொடுத்து, லைசன்ஸ் இல்லாத பையன்கிட்ட
லைசன்ஸ் வாங்காத அவன் அதை எங்கே எடுத்துகிட்டு போயிருக்கான்னா,
பப்புக்கு எடுத்துகிட்டு போயிருக்கான். பப்புக்கு எடுத்துகிட்டு போகிற அளவு என்ன செலிப்ரேஷன்னா ப்ளஸ் டூவில் பாஸ் பண்ணியிருக்கான். இதுக்கு கிட்டத்தட்ட பத்து ஃப்ரெண்ட்ஸோட பப்புக்கு போய், அதுவும் ஒரு இடம் இல்லை சார், ரெண்டு இடத்துக்கு போயிருக்கான்.
ஒரு இடத்துல நாற்பத்தெட்டாயிரம் ரூபா பில் கட்டியிருக்கான். அவங்க எவ்வளவு? Forty eight thousand, just forty eight thousand.
அடப்பாவிங்க.
அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா,
ஆ, என்ன வாங்கி சாப்பிட்ருக்காங்க நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு?
இந்த கணக்கெலாம் எனக்கு எப்படிங்க தெரியும்?
இல்லைங்க, பில்லெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க, இதுவும் சொல்கிறேன்
பத்திரிகையில் வருதுங்க, என்ன வாங்கி சாப்பிட்டாங்கன்னா எனக்கு
சார். லிக்கர் சார், இல்லாட்டா இவ்வளோ பில் வரத்துக்கு எப்படி சான்ஸே இல்லையே சார். நம்ம இட்லி தோசையும் வாங்கினா நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் வரும்.
மது போதையில் அவன் வந்து புனேல இட்லி தோசையா
சரி, அங்கே சப்பாத்தி சாப்பிட்டா வைங்க, ரோட்டி சாப்பிட்டா.
என்னன்னா, அவங்க அதை அந்த அந்த பார்ல இனிமேல் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு விரட்டி விட்டாங்க.
அப்போ இன்னொரு பாருக்கு போயிருக்கான்.
அங்கே போகிற வழியில தான் இந்த ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இருபத்தி நாலு வயது இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேர் இடம்
இல்லை, ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் ரெண்டு பேர் பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. அவங்க கரெக்டாக வராங்க. இந்த பையன் வந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே வந்திருக்கான்.
நூற்றி நாற்பது டு நூற்றி அறுபது. ஏன்னா அது அது மில்லி செகண்டில் அது ஹண்ட்ரடை தொட்டுடும் அந்த அந்த கார். அது ரேஸ்
அதுக்கு அந்த டார்க் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது அதை எடுத்துட்டு போய் நேர இவங்களை அடிச்சிருக்கான். அந்த ஸ்பாட்லேயே வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில் இன்னொருத்தர் இறந்துட்டாங்க. ரெண்டு குடும்பங்கள் அனாதையாக நிற்குது. இதை இந்த பையனை வந்து முதல்ல அவங்க என்ன செஞ்சுருக்காங்க தெரியுமா? என்ன செய்வாங்க இந்த மாதிரியான சுச்சுவேஷன்?
வேறு டிரைவர் ஓட்டுனார்னு சொல்லுவோம்.
அவ்வளோதான்.
அதுக்குன்னு ஒரு டிரைவர்.
அதுக்குன்னு பலிக்கடா இருக்காங்கல்ல, டிரைவர் ஓட்டினதா சொல்லி அந்த கேஸை மாற்ற அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஆனால் அதுக்குள்ளே இந்த பையனை பிடிச்சி நிறைய பேர் அடிச்சிட்டாங்க.
ஆமாம், இந்த பையனை பிடிச்சிட்டதுனால ஐ விட்னஸ் நிறைய இருந்ததுனால
அப்புறம் அவங்க எல்லாருக்கும் இவன் குடிச்சிருக்கான்றது தெரிஞ்சிரு.
அதுக்கு பிறகு நடந்தது தான் சார். எப்படி அதை சொல்லலாமா கூடாதான்னு நமக்கு தெரியல.
என்ன
பதினாலு மணி நேரத்தில் பெயில் கிடச்சிருக்கு அந்த பையனுக்கு.
லேட்டாக இருக்குது.
சார், உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவினுடைய எவ்வளவோ சிறைகளில் விசாரணை கைதிகளாக பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியும்?
ஆமாம், ஒரு சில நிறுவனங்கள் நினச்சா யாரை வேணாலும் பிடிச்சி பல வருஷம் பல மாதம் உள்ளே வைக்க முடியும்.
இல்லை, பெயில் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாத காரணத்தினாலையும் வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்க முடியாத காரணத்தினாலையும் பெயிலுக்கு அப்ளையே பண்ணாமல் எத்தனை ஆயிரம் பேர் இந்தியாவினுடைய சிறைகளில் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருனுடைய மரணத்துக்கு காரணமான அந்த அந்த தம்பிக்கு, அந்த குழந்தைக்கு குழந்தைன்னு சொல்கிறது எதனாலன்னா வயசுனால.
இல்லை, அவன் வந்து இளமை இளைஞன் தான், அவன் டீனேஜர் தான்.
ஆ
அவன் பதினாறு பதினேழு வயசுன்றது ரொம்ப குழந்தைன்னு நம்ம சொல்ல முடியாது.
அப்படிதான் வந்து போலீஸ் கேட்குறாங்க இப்போ. He must be treated as an அடல்ட்டுன்னு அவங்க கேட்குறாங்க. நீ வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நீ தண்ணி அடிப்ப, அப்பெல்லாம் நீ அடல்ட்டு. கார் ஓட்டி இடிச்சிட்டா மட்டும் நீ வந்து குழந்தையாயிடு. நீ அப்படிதான் போலீஸ் அதை கேட்குறாங்க.
அவங்க கொடுத்துருக்கக்கூடிய
பதினாலு மணி நேரத்தில் பெயில் கிடச்சிருக்கு. அந்த பதினாலு மணி நேரம் அந்த பையன் என்ன பண்ணா தெரியுமா? வெளியிலேருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்கான்.
பரவாயில்லையா, பட்னி எப்படிங்க இருப்பான்?
ஆமாம்,
இவ்வளோ சாப்பிட்ருக்கான், நாற்பத்தெட்டாயிரம் ரூபா பில்லு போட்டு உனக்கு வயிறு பசி.
சாப்பிட்டுட்டு அங்கே அவன் படுப்பதற்கான வசதிகள் செய்து தரப்பட்டதாக பத்திரிகை செய்திகள் சொல்லுகிறது. பதினாலு மணி நேரத்தில் bail. When he was produced in the court, கோர்ட்டில் வந்து அவனை ஒரு கட்டுரை எழுத சொல்லியிருக்காங்க, முந்நூறு சொற்களுக்கு மிகாமல்.
எதுக்கு
உண்மையாக சொல்கிறேன் சார், என்ன சிரிக்கிறீங்க நீங்கள்?
இதெல்லாம் நம்ம ஊரில் நடக்குதுன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல.
இல்லை, இளம் சிறார்கள் குற்றவாளிகளாக்கப்படக்கூடாதுன்னு நல்ல நோக்கத்தோடு நமக்கு சட்டங்கள் இருக்குது சார். அந்த நோக்கங்கள் மிகவும் புனிதமானது, அதை நான் குறை சொல்லலை. ஏன்னா இவர்களை வந்து மற்ற குற்றவாளிகளுக்கு நிகராக நடத்த முடியாதுன்றது வந்து ஒரு கருணை நோக்கில் எழுதப்பட்ட ஒரு சட்டம்.
அதெல்லாமே ஒரு ஆத்திரத்தில் செய்கிறது, ஆக்சிடென்டலாக செய்கிற குற்றங்கள். பிளான் பண்ணி ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு போய் பண்ணுறது
இது பையன் பிளான். பட் முதல்ல அந்த அந்த பையன் குற்றவாளியான்ற கேள்விக்கு அப்புறமா போகலாம். அவங்க அப்பாவும் அம்மாவும் குற்றவாளி இல்லையா? ரெண்டு உயிர்களினுடைய ம மரணத்துக்கு வந்து அவங்க அவங்க தானே சார் காரணம்.
இல்லை. இப்போ அவங்க அப்பா தேடி பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா சட்டம் வந்து அப்படிதான்.
ஏன்னா
மைனர் வந்து கார் ஓட்டினாக்க கார்டியன் யாரோ அவர்கள் வந்து சிறையில் இடப்பட வேண்டும் என்பதுதான் சட்டம்.
சட்டம். ஆனால் இந்த கேஸில் இந்த பையனுக்கு கொடுக்கப்பட்ட நி அந்த நிபந்தனைகள் எல்லாம் ரொம்ப சாதாரணமான நிபந்தனைகள்.
இந்த நிபந்தனை கோர்ட் தீர்ப்பை நம்ம விமர்சனம் செய்யலை சார்.
நீ வந்து ஒரு இல்லை இல்லை
ஆனால் எனக்கு ஆச்சரியமா இருக்கு, முந்நூறு சொற்களுக்கு மிகாமல் கட்டுரை எழுதணும். எப்படின்னாக்கா இந்த டிராஃபிக் ரூல்ஸை எப்படி மீறாமல் இருக்கிறதுன்னு. அதற்கு பிறகு டிராஃபிக் போலீஸ்காரர்களுக்கு உதவியாக பதினஞ்சு மணி நேரம் ஏதோ அவர் செயல்படணும்.
எல்லாரும் கவனமாக வண்டி ஓட்டுங்கன்னு இவர் போய் அட்வைஸ் பண்ணணும். இவர்
சார் வயத்தெரிச்சலாக இருக்கு சார், சிரிக்க சிரிக்கிற மாதிரி
இல்லைங்க, நம்ம ஊரில் இருக்கிற சிஸ்டம் சரியில்லைன்றாங்கல்ல, அது சரியில்லைன்றதுக்கு இதெல்லாம் உதாரணம்.
இல்லை. இது இது ஒரு தனிப்பட்ட ஒரு சம்பவத்தை வச்சு நம்ம இவ்வளோ ஆக்ரோஷமாக பேசுகிறோன்னா அது நியாயம் இல்லைன்னு நானும் சொல்லுவேன். ஆனால் தொடர்ந்து நம்ம எவ்வளோ கேள்விப்படுறோம் இந்த மாதிரி. ஒரு டூ வீலரில் நாலு பசங்க போகிறாங்க சார், ஒருத்தருக்கு கூட ஹெல்மெட் கிடையாது. அப்புறம் ராத்திரியில் காரை எடுத்துகிட்டு தண்ணி அடிச்சுட்டு ப தெருவில் படுத்தவங்க மேலே ஏற்ற வேண்டியது.
நம்ம ஊர்லேயே வீலிங்
நான் கண்ணால் பார்த்தேன் சார். நான் ஏதோ வண்டியில் போயிட்டுருக்கிற போது ஒரு சிறுவன், அவனுக்கு கட்டாயமாக பத்து வயசு பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்காது, அவங்க ஹெல்மெட் இல்லாமல் ஒரு டூ வீலரை ஒரு ஹைவேல, ஸ்டேட் ஹைவேல அவன் ஓட்டிக்கிட்டு போகிறான் தனியாக.
எந்த நம்பிக்கையில் அப்பா அம்மா இவங்களை வண்டி எடுக்க விடுறாங்க?
அவங்க எங்கே விடுறாங்க? இவன் தானே எடுக்கிறான். அவன் எடுத்தது போக தான் அவங்க அப்பா ஓட்ட முடியும். இது சைக்கிள் வந்து அந்த காலத்தில் ஓட்டுவாங்க தெரியுமா? எவன் காசு கொடுத்து சைக்கிள் எடுத்திருக்கானோ அவன் வெளியில் நிற்பான். கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை
சார் நீங்கள் என்ன சார் அவங்களுக்கு சப்போர்ட்டாகவே பேசுகிறீங்க? ஒரு பையன் போர்ஷ் காரை எடுத்துகிட்டு போகிறான், வீட்டில் யாருக்குமே தெரியாதம்மா அது.
நீங்கள் தான் சொன்னீங்க இன்னைக்கு பிள்ளைகள் தான் பெற்றோரை வழி நடத்துகிறாங்க.
அதுதான் நான் கேட்குறேன்.
அதைத்தான் அப்புறம் திரும்ப அவங்கள குறை சொல்கிறீங்கன்னா என்ன?
அப்பா அப்பா அம்மாவை வந்து பிள்ளைகளை பார்த்து பயப்படுறாங்களா? அப்போ நீ இந்த மாதிரி வண்டி எடுத்து தொலைச்சி விடணும்னு ஒரு அப்பாவால் இப்போ சொல்ல முடியாது.
ஆமாம், அவன் தொலைஞ்சிருவேன்னுவான். நீ என்னை தொலைஞ்சிருவேன்னா நானே தொலைஞ்சிருவேன். அதுக்கு பயந்து
நிஜமா பேரண்டிங்கிறது இன்னைக்கு எந்த ஒரு கட்டத்தில் வந்து நிற்குதுன்னு நீங்கள் பாருங்கள். நீங்கள் இப்போ முன்பு ஒரு தலைமுறைக்கு முன்னால் கண்டிப்பு மாத்திரமே பேரண்டிங்குடைய ஒரே கைட்லைனாக இருந்தது. அப்போ அடிச்சிருவார்ன்ற பயத்திலேயே குழந்தைகள் வளர்ந்தது ஒரு காலம். அது ஹெல்த்தியானதில்லை, அது ஆரோக்கியமானது இல்லைன்னு சொல்லி சொல்லி அந்த போக்கை மாற்றி வீட்டில் அவங்கள அடிக்கக்கூடாது, அச்சுறுத்தக்கூடாது, அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணி இந்த பெண்டுலம் இன்னொரு எண்டுக்கு வந்துட்ட மாதிரி இன்னைக்கு பிள்ளைகள் பெற்றோர்களை அச்சுறுத்துகிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்துருக்கு
இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா வந்து பிள்ளைகளை வளர்க்குதுங்க, பெற்றோரெல்லாம் வளர்க்கறது இல்லை. அவன் வந்து போர்ஷே காருன்ற ஒரு கார் இருக்குன்றதை அவன் கண்டுபிடிச்சி இந்த கார் இங்கே இருக்குது எல்லாம் அவன் சொல்லியிருக்கான். அவங்க அப்பா வாங்கி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அவதை தண்டிக்க தண்டிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க இவ்வளவு மென்மையாக அதை கையாளுறதான் ரொம்ப ஆச்சரியம்.
இல்லையே? இப்போ அவன் என்ன செஞ்சாலும் எங்க அப்பா வந்து என்னை காப்பாத்திருவாருன்ற தெனாவட்டை யார் கொடுக்கறது?
இப்போ இந்த ஊரில் அப்பா வந்தாருன்னா காப்பாற்ற முடியுன்ற சூழல் யார் கொடுத்தது? முத அதை பாருங்க. வசதி இருக்கிறவனுக்கு ஒரு நீதி, ஏழைக்கு ஒரு நீதின்னு இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டில் இப்படித்தான் இருக்கும். அவன் வந்து நீ யார் மகனாக வேணாலும் இரு. இப்போ நம்ம ஊரில் தானே சொன்னோம், மனுநீதி சோழன் தன்னுடைய மகன் தேர்காலிலே
ம் அது அந்த அமைச்சர் வந்து கேட்குறாரு மன்னன் கிட்ட, சொல்லுகிற அந்த வழக்கை பிரசன்ட் பண்றப்போவே உன் மகன் மேல தவறு இல்லைன்ற மாதிரி வழக்கு வைக்கப்படுகிறது.
தேர்காலில்
அரசுலான் தெருவில் போங்கால், அரசர்கள் மாத்திரமே போகக்கூடிய தெருவில் உன்னுடைய மகன் போன போது இடை புகுந்த ஆண் கன்று, தான் வந்து நடுவுல புகுந்த ஒரு கண்ணுக்குட்டியை அவன் அடிச்சிட்டான்.
மணி சத்தம் கேட்டது.
இப்படிதான் கேஸே பிரசன்ட் பண்றாங்க. ஆனா நீதிபதியாக இருந்த அரசன் சொன்னா, ஒரு தாய்க்கு அது ஒரு இழப்பு தானே, அந்த பசுமாட்டுக்கு அது இழப்பு தானே, அதுக்கு நான் காரணமா இருந்தேன், என் மகன் காரணமா இருந்தானாக்கா அதுக்கு தண்டனை என்னன்னா அந்த தாயினுடைய துன்பத்தை நான் அனுபவிக்கணும்னு சொல்லி தன்னுடைய மகனை அதே மாதிரி தேர்காலில் போட்டு கொல்லணும்னு சொன்ன
இப்படி நீதி வழங்கிய தேசத்துல தான் கட்டுரை எழுத வேண்டும்.
முன்னூறு சொற்களுக்கு மிகாமல் கட்டு.
ஆனால் இப்போ கொஞ்சம் அவனை பிடிச்சி உள்ளே வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், இதை பற்றி முதன் முதல்ல வந்து பேச ஆரம்பித்ததும் சோஷியல் மீடியா தான். அதையும் நம்ம சொல்லணும் இல்லையா? இந்த இரண்டு பேரினுடைய மரணத்துக்கு யார் காரணம்ன்ற அந்த டிஸ்கஷன் ஆரம்பித்து வச்சதே சோஷியல் மீடியாவில் தான். அவங்க ரெண்டு பேரினுடைய படத்தையும் போட்டு அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க, ஐடி துறையில் வேலை செய்கிறவங்க வேலை முடிஞ்சு அவங்களுக்கு நேரம் அப்படி தான் இருக்கும். இரவு நேரத்தில் அவங்க ஸ்கூட்டரில் அவங்க கரெக்டாக தான் வந்துட்டு இருந்தாங்க.
எந்த விதத்தில் இவர்களுடைய மரணத்தை நீங்கள் நியாயப்படுத்த போறீங்கன்ற கேள்வி வந்த பிறகு தான் அவங்க ஆக்ஷன் எடுத்திருக்காங்க.
எதிர்கட்சிகளும் அதை வச்சு ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கினாங்க. உடனடியாக ஆளுங்கட்சி அமைச்சரே இது மிகப்பெரிய தவறு, இதில் சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு ஆளும் அரசாங்கமே சொன்ன பிறகுதான் மிக துரிதமாக
சார், எனக்கு பல வீடுகளில் எனக்கு தெரிந்த பிள்ளைகள் லெவன்த்து டுவெல்த்து வர்றபோது எனக்கு பைக் வாங்கி கொடுத்தே ஆகணும்னு பிடிவாதம் பிடிக்கிறார். அந்த வீட்டில் வசதி குறைவாக இருந்தால் கூட அந்த பிள்ளைகள் கொடுக்கிற அழுத்தத்தை தாங்க முடியாமல் பெற்றோர்கள் பைக் வாங்கி கொடுக்குறாங்க.
நீங்கள் பைக் வாங்கி கொடுக்கறது வந்து ஒரு பதினெட்டு வயசு வந்தால் வாங்கி கொடுக்கலாம்ன்றது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, அதுதான் முக்கியம்.
என்ன பைக் சார்? ஆ
ஏன்னா மினிமம் ஒன்றரை லட்சம் மூன்றரை லட்சம். இப்போ நம்ம ஊரில் எனக்கு என்னென்னா, நம்ம ஊர் ரோடு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகிறதுக்கே இன்னும் தகுதி இல்லை. ஆனால் முந்நூற்றம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு, இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடு ஓட்டக்கூடிய சில காஸ்ட்லியான வெளிநாட்டு பைக்குகளை இந்த ஊரில் விற்கிறாங்களே, இல்லை இந்த ஊரில் விற்கிறாங்களே, இது எந்த ரோட்டில் ஓ எந்த ரோட்டில் ஓட்டுறதுக்காக இது விற்கிறாங்க?
வாங்கி கொடுக்குறாங்களே. ஆ என்ன நம்பிக்கையில் வைக்கிறார்
இப்போது நம்ம நம் நீங்களே யோசிங்க,
சார்? இப்போ ஒரு பையன் அப்படி கேட்குறானே வைங்க சார், இப்போ எதுக்கு உனக்கு பைக்கு? பத்து நிமிஷம் நடந்தால் ஸ்கூல் வருது, எதுக்கு பைக் உனக்கு? அப்படி கேட்க மாட்டாங்க.
யாருக்காக நீ சம்பாதிக்கிற? இந்த காசெல்லாம் யாருக்கு? இதுக்கு வாரிசு யாரு? அவன்
அப்போ தான் வா வா
நான் தானே புள்ள, எனக்கு தானே இந்த காசு. இது இது
எனக்கு என்னன்னா இந்த கேள்வியை வந்து கேட்க முடியாத நிலைமையில அப்பா அம்மாக்கள் ஏன் இருக்கிறார்கள்?
காரணம், வீடுகளில் பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைஞ்சிடுது.
ஒரே ஒரு பிள்ளை இருக்கு.
ஒன்று அல்லது ரெண்டு அதிகபட்சம்.
ஆ
வருமானம் ஓரளவுக்கு வந்தாச்சு. ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க, என் பிள்ளைக்கு இதெல்லாம் இருக்கணும், நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாதுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே பக்கத்து வீட்டில் அவன் வச்சிருக்கான், நீ மட்டும் நடந்தா போவ அப்படின்ற ஒரு வருத்தம் அப்பாவுக்கு. அம்மா
சார், நான் எப்போவுமே இந்த பேரண்டிங் கிளாஸஸ் நடத்தும் போது நான் நான் ஒன்று சொல்லுவேன். ரொம்ப ஏன் அது அவ்வளோ வருத்தமாக கேட்குறீங்க?
இல்லை, நீங்கள் பேரண்டிங் கிளாஸ் எல்லாம் நடத்துறீங்கன்றது ஒரு நல்ல விஷயம்,
ஆ நல்ல விஷயத்த சொல்லுவேன், முகம் அப்படியே மலர்ச்சியாக இருக்கு.
அதெல்லாம் கிடையாது. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு நீங்கள் நல்லது புத்தி
இல்லை சார், நம்ம சொல்லி யார் சார் கேட்குறாங்க?
அப்புறம் எதுக்கு சொல்ல,
உன்னை கோபம் பதினாறு வயது ஒரு டைலாக்
நானே உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் பேரண்டிங் கிளாஸ் நடத்தி யாருமே கேட்கலன்னா எதுக்கு நடத்துறீங்க?
நம்மள நானாவது கேட்டுக்கல சார். முக்கியமாக சார், முக்கியமான விஷயம், நோ என்று சொல்லி பழக வேண்டும். அது பையனுக்கு பதினேழு வயசான பிறகு நோ சொல்லக்கூடாது. அந்த குழந்தைக்கு ஆறு மாதம் ஆனதிலிருந்தே நோன்ற வார்த்தை குழந்தையனுடைய காதில் விழணும். இப்படி வளர்த்தால்தான் அந்த பிள்ளைகள் வந்து அப் ஓ அப்பா அம்மா சொல்கிறது நம்ம கேட்கணும் போல இருக்கு அப்படின்னா அதை அவன் தெரிஞ்சுக்க வேணாமா?
நீங்கள் இந்த இந்த மாதிரி ஒரு பிள்ளை வந்து நடந்திருக்கு. இதை தவிர பிள்ளைகள் வீடுகளில் செய்கிற பிரச்சனைகள் என்னென்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அவர்கள் யூஸ் பண்ணுகிற மொபைல் யூசேஜ், சோசியல் மீடியாவில் தங்கள் படங்களை வெளியிடுவது, பெற்றோருக்கு தெரியாமல் ஆங்காங்கே தொடர்பு.
ஆ ஆ ஒரு ஒரு மீட்டிங்கில் ஒருத்தர் ஒரு பேச்சாளர் சொன்னார், அது ரொம்ப சரியான.
பாத்ரூமுக்கு போகும்போது ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாங்க பிள்ளைங்க. அப்பா அம்மாவால் எதுக்காக பாத்ரூமுக்கு போய் நீ ஃபோன் எடுத்துகிட்டு போகிறேன்னு கூட கேட்க முடியலன்னா அந்த வீட்டில் என்ன சூழல் இருக்குது?
நம் கண்ணெதிரே ஒரு தலைமுறை சில தவறுகளை தொடர்ந்து செய்கிறது, தடுக்க இயலாமல். இந்த தீது தடுக்கும் திறனிலே
திருநிலை அது மாதிரி அந்த மாதிரி பெற்றோர்கள் இருக்காங்க.
இருக்கிறாங்க. இந்த ஒரு பெரிய ஒரு இன்சிடெண்ட் இது நடந்துருச்சுன்னு நம்மெல்லாம் சத்தம் போடுறோம். ஆனால் அவரவர் வீட்டுக்கு அவரவர் டிகிரி ஏதோ ஒரு தப்பு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எனக்கு தெரிய, நாம் சாதிக்கிறோம் அப்படின்றத விட நம் பிள்ளைகள் சாதிக்க நாம் உதவிகரமாக இருக்கிறோம்.
வீட்டுக்குள்ள பெற்றோர்கள் அடிமைகளாக இருக்கிற நிலையிலிருந்து அவங்க தங்களை வெளியில கொண்டு, காதுகளிருந்தும் கேட்காமல், கண்களிருந்தும் பாராமல், வீதிகளிருந்தும் நடவாமல், விவேகம் இருந்தும் புரியாமல் பெற்றோர்கள் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்லது எதுன்னே சில சமயம் தெரியதில்லை. ஆனால் தெரிந்தும் சொல்ல முடியாதபடி சூழ்நிலை கைதிகளாக பெற்றோர்கள் இருப்பதை விட பிள்ளைகள் இல்லாமல் அவர்கள் இருப்பது நல்லதுன்னு நான் சொல்றேன்.
ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். பிள்ளைகளை கண் கொஞ்சம் கண்டிப்போடு, அதை விட கவனம்.
நீங்கள் எதாவது ஆரம்பத்தில் சொன்னீங்க கண்டித்து வளர்க்கணும்னு சொல்லிட்டு, அப்புறம் இது ரொம்ப ஹார்ஷாக இருக்குன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ஏன்னா பிள்ளைகள் சரி நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் பேரண்டிங் கிளாஸ்லாம் நடத்துறீங்க, எனக்கு அது தெரியாது. ஆனால் கவனத்தோடு இருக்கணும். நம் பிள்ளைகள் என்ன செய்கிறார்,
இல்லை சார், நம் பிள்ளைகளுக்காக மனம் ரொம்ப வேதனைப்பட்டதா சார் நான் இதை சொல்கிறேன். அந்த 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 பையனை இது வந்து வாழ்நாள் முழுக்க தொடரும் தானே. இது என்னதான் பணம் இருந்தாலும் ஒரு குற்றத்தின் நிழல் என்பது விழுந்தது விழுந்தது தானே, அதை எப்படி களைய முடியாது? அதில் அது நடப்பதற்கு முன்னாடி தடுப்பதற்கு பெற்றோர்கள் பெரிய அளவில் முயற்சி செய்யணும். அதை விட முக்கியமாக நீங்கள் சொன்ன மாதிரி என்ன நடந்தாலும் தப்பிச்சுக்கலான்ற மாதிரி ஒரு சமூகம் இருந்தால் இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும்.
இனிமேலாவது இந்த சமூகம் திருந்துமான்னு பார்க்க.
Hats and Curd.